Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப மீனா அண்ணாமலை கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அண்ணாமலை நான் வேணும்னா முத்து கிட்ட பேசுறேன், நான் பேசினா முத்து சம்மதிப்பான் அப்படின்னு சொல்லி பார்க்கறாங்க. இல்ல வேணாம், இப்ப நான் உங்ககிட்ட சொன்னதை கேட்டாவே முத்து வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட தான் சண்டை போடுவாரு, அதனால நீங்க எதுவுமே பேச வேணாம், கொஞ்ச நாள் விட்டு பிடிப்போம் அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. இப்ப விஜயா வந்து மீனா கிட்ட எதுக்காக அவன் நேத்து குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணுனான், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா மீனா எந்த உண்மையுமே சொல்லாம மீனாவும் மறைச்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து முத்துவும் அங்க வராப்புல. பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மனோஜி வாயில கட்டு போட்டுக்கிட்டு ரோகிணி அழைச்சிக்கிட்டு வராங்க. ஸோ மனோஜி நைட்டு வந்து பாத்தீங்கன்னா கீழே விழுந்து வாய் ஃபுல்லா அடிபட்டிருக்காட்டுக்கு ரோகிணி தான் ஆஸ்பத்திரி அழைச்சிக்கிட்டு போய் கட்டு போட்டு காலையில அழைச்சிக்கிட்டு வராங்க. ஏன் என்கிட்ட சொல்லாம அழைச்சிக்கிட்டு போன அப்படின்னு விஜயா நம்ம ரோகிணியை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல எப்படி உங்களெல்லாம் வந்து கூட்டிக்கிட்டு இருக்க முடியும், நான் ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, மனோஜிக்கு பதிலா பேசுறேங்கிற பேர்ல தான் மனசுல இருக்கிறத எல்லாத்தையுமே ரோகிணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அண்ணாமலையும் வந்துடுறாப்புல. என்னடா ஆச்சு அப்படின்னு மனோஜை பார்த்து பேச, மனோஜால தான் பேச முடியல இல்லையா, ஸோ ஏதோ உளறிக்கிட்டே இருக்கிறாப்புல. இங்க முத்து வேறையா மனோஜை பயங்கரமா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீதாவை தான் காமிக்கிறாங்க. சீதா வந்து பார்த்தீங்கன்னா படுத்துக்கிட்டு ஏந்திரிக்கவே இல்லை. அவங்க அம்மா கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க, அப்பவும் ஏந்திரிக்காமையே அமைதியாகவே இருக்கிறாங்க. ஸோ கடைசியாக அம்மா எழுப்பிட்டு பார்க்கும்பொழுது உடம்புலாம் ரொம்பவுமே சூடாக இருக்குது. அது மட்டும் இல்லை, சுயநினைவே இல்லாத நிலைமையில இருக்கிறாங்க. உடனே ஆட்டோவில் வச்சு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அப்போ டிராஃபிக் போலீஸ் வந்து சீதா ஆட்டோவில் போகிறத பார்த்துட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்துடுறாப்புல. இங்கே முத்துவுக்கும் மீனாவுக்கும் விஷயம் தெரிஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்கே டிராஃபிக் போலீஸ் மருந்தெல்லாம் வாங்கி கொடுக்கறத பார்த்துட்டு முத்து பயங்கரமாக கோவப்பட்டு ஹாஸ்பிட்டல்னு கூட பார்க்காம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. நம்ம மீனா தான் திட்டி ரெண்டு பேர்த்தையும் வெளியில அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும், டாக்டரை போய் பார்க்கும்பொழுது சீதா வந்து ரொம்பவுமே டெப்ரெஷன்ல இருக்கிறாங்க. இப்படியே போனுச்சுன்னா அவங்களோட ஹார்ட்டுக்கு ரொம்ப ஆபத்தா போய் முடியும் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.